திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் எட்நூத்தி ஒன்று முதல் எட்நூத்தி பத்து வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் எட்நூத்தி ஒன்று. இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி துதிக்கையால் துண்பார்க்கு சோரவும் வேண்டாம். உறக்கத்தை நீக்கி உணர வல்லார்கட்கு இரக்கவும் வேண்டாம் இருக்கலுமாமே. இடக்கலை பிங்கலை வழியாக நடந்து கொண்டிருக்கும் மூச்சை வாசியாக மாற்றி அதை சுழுமுனை வழியாக செலுத்தி தவம் செய்பவர்க்கு சோர்வு என்பதே இருக்காது. ஆதலால் இத்தவ யோக சாதனையில் இருந்து நழுவி சோர்ந்து போகாதீர்கள். உறக்கத்தை நீக்கி அதிகாலையில் எழுந்து இப்பயிற்சியை முயற்சியுடன் செய்து உண்மை தத்துவங்களையும் ஈசனையும் உணர வல்லார்களுக்கு இறப்பு என்பதே ஏற்படாது. அவர்கள் என்றும் இப்பூமியில் நிலையாக மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திருப்பார்கள். பாடல் எண் எட்நூத்தி ரெண்டு. ஆய்ந்துரை செய்யில் அமுத நின்றூரிடும் வாய்ந்துரை செய்யும் வருகின்ற காலத்து நீந்துரை செய்யில் நிலா மண்டலமதாய் பாய்ந்துரை செய்தது பாலிக்குமாறே. இந்த கேசரி யோகத்தை செய்து நன்கு ஆராய்ந்து பார்த்து தவம் செய்யும் போது அமிர்தம் சுழுமுனையில் நின்று ஊறி பெருகும். அவ்வாறு அமிர்தம் கிடைக்க பெற்று வருகின்ற காலத்தில் நாத ஒளி பெருகி சந்திர மண்டலத்தில் இருந்து அமிர்தம் பாய்ந்து உடல் முழுதும் பரவும். இந்த அமிர்தம் உண்ட உடம்புக்கு அழிவே கிடையாது. ஆகையால் இத்தவ யோகத்தில் இருந்து மெய்ப்பாடு பட்டால் ஈசன் அருள் பாலிப்பான் என்பதை தங்கள் அனுபவத்தால் கண்டுணருங்கள். பாடல் எண் எட்நூத்தி மூன்று. நாவின் நுனியை நடுவே விசிறிடு சீவனும் அங்கே சிவனும் உறைவிடம் மூவரும் முப்பத்து மூவரும் தோன்றுவர் சாவதுமில்லை சதக்கொடியோனே. அண்ணாக்கின் நுனியின் நடுவே வாசியை வீசி உட்புகுந்தால் நடுவாக அங்கே உயிர் நின்றிருக்கும். அதுவே சிவனும் இருக்குமிடமாகும். அங்கே சீவனையும் சிவனையும் ஒன்றாக்கி தவத்தில் நின்றிருந்தால் பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் தோன்றி காட்சி தருவார்கள். இந்த கேசரி யோக சாதனையில் இருப்பவர் சாவதும் இல்லை. இச்சாதனையில் நின்ற உடம்பு நூறு கோடி காலங்களானாலும் அழிவதே இல்லை. பாடல் எண் எட்நூத்தி நான்கு.
ஊனுறல் பாயும் உயர்வரை உச்சிமே வானுறல் பாயும் வகையறிவாரில்லை. வானுறல் பாயும் வகையறிவாளர்க்கு தேனூறல் உண்டு தெளிதலுமாமே. உடம்பினில் ஊறி வெளிப்பாயும் விந்துவை உயரே ஏற்றி உச்சிக்கு மேல் கொண்டு வரவும் அதையே ஆவியாக்கி ஆகாய வெளிக்குள் பாய்ச்சும் வாசியை அறிவாரில்லை. வானாகிய வெளியில் வாசியை ஏற்றி உள்நுழையும் வகை அறிந்த யோகியர்க்கு அங்கே தேனினும் இனிய அமிர்தம் ஊறி பெருகும். அந்த அமிர்தத்தை உண்டு தெளிந்த அறிவுடன் தவம் இருந்து ஈசன் அருள் பெற்று மெய்யின்பம் அடைவார்கள் யோக ஞானிகள். பாடல் எண் எட்நூத்தி ஐந்து. மேலை அண்ணாவில் விரைந்திடு காலிடீர் காலனுமில்லை கதவும் திறந்திடும். ஞாலமறிய நரை திரை மாறிடும் பாலனுமாவான் பராநந்தி யானையே. மேலை வாசலாக இருப்பது அண்ணாக்கு, வாசி காலை இயக்குவது உண்ணாக்கு. உண்ணாக்கு வழி வாசியை விரைவாக நடத்தி அண்ணாக்கில் சேர்க்கும் யோகிகளுக்கு யமனால் நேரிடும் இறப்பும் இல்லை. பத்தாம் வாசல் கதவும் திறந்திடும். உலகம் அறியவே நரை திரையும் மாறிடும். இந்த யோக சாதனையால் பாலனை போல் இளமையுடன் இருப்பான். இது சிவசக்தியின் பேரருளை அடையச் செய்யும் என்று யமநந்தி எனக்கு ஆணையிட்டு அறிவித்தான். பாடல் எண் எட்நூத்தி ஆறு. நந்தி முதலாக நாமேலே ஏறிட்டு சந்தித்திருக்கில் தரணி முழுதாளும் பந்தித்திருக்கும் பகலோன் வெளியாக சிந்தித்திருப்பவர் தீவினையாளரே. நந்தி எம் பெருமானை அடைவதையே முதலான குறிக்கோளாக கொண்டு உண்ணாக்கு அண்ணாக்கு மேலே வாசியை சுழுமுனையில் ஏற்றி சோதியில் சேர்ந்து தவத்தில் இருப்பவர் இவ்வுலகம் முழுதும் அன்பினால் ஆளும் வல்லமை பெற்று விளங்குவார். இவ்வுடலில் பற்றி நிற்கும் சூரியனில் வெளியாக வீற்றிருக்கும் ஈசனை கலந்து இன்புறும் இத்தவ யோகத்தை செய்யும் அறிவு இல்லாது இவ்வுலக இச்சைகளையே மனதில் சிந்தித்திருப்பவர் தீவினையை சேர்க்கும் பாவிகளே. பாடல் எண் எட்நூத்தி ஏழு. தீவினையாடத் திகைத்தங்கிருந்தவர் நாவினை நாடின் நமனுக்கு இடமில்லை. பாவினை நாடி பயனற கண்டவர் தேவினையாடிய தீங்கரும்பாமே.
தீவினைகளால் வருந்தி திண்டாடி திகைத்து அத்துன்பம் அகல வழி தேடிக் கொண்டிருந்தவர் வாசியை நாடினால் எல்லா வினைகளும் விலகி போகும். நாவினால் நமசிவாய மந்திரத்தை செபித்து வந்தால் நம்மிடத்தில் நமனுக்கு வேலையில்லை. அவன் புகழையே பாடி இறை தொண்டுகள் செய்து இறைவனையே நாடி இருந்து தவயோகத்தில் இருப்பவர் பிறவி பயனை அடைவார். உலக இன்பங்களை நாடி உழன்றதில் ஒரு பயனும் இல்லை என்ற உண்மையை கண்டவர் தெய்வ பணிகளை இடைவிடாது செய்து இறையருள் பெற்று இனிக்கும் கரும்பை போல் இவ்வுலக நன்மைகளுக்கு இனிமையுடன் சிவத்தொண்டு செய்து வாழ்ந்திருப்பாரே. பாடல் எண் எட்நூத்தி எட்டு. தீங்கரும்பாகவே செய்தொழிலுள்ளவர் ஆங்கரும்பாக அடையன வேறிட்டு கோங்கரும்பாகிய கோணை நிமித்திட ஊன் கரும்பாகியே ஊநீர் வருமே. இப்படி உலக நன்மைகளுக்கு உழைப்பதையே சிவத்தொண்டாக செய்து தவ யோகத்தில் இருப்பவர் அன்னை அருளும் அமிர்தத்தை அடைய அந்நாக்கை பார்த்தபடியே உண்ணாக்கு வழியே ஓங்காரத்தை கொண்டு வாசியினால் குண்டலினி சக்தியை எழுப்பி சூட்சம உடம்பில் சேர்த்திட அவ்வுடம்பினில் இருந்தே அமிர்த நீர் பொங்கி பெருகி வருமே. ஊநீர் வழியாக உண்ணாவை ஏறிட்டு தேநீர் பருகி சிவாய நம என்று காணீர் வரும் வழி கங்கை தருவிக்கும் வானீர் வரும் வழி வாய்ந்தறிவீரே. அண்ணாக்கின் வழி இறங்கும் அமிர்த நீரை உண்ணாக்கின் வழியாக உடல் முழுவதும் பரவச் செய்து அமிர்தம் உண்டு சிவாய நம என சிந்தித்திருந்து தியானம் செய்யுங்கள். காக்கும் சோதி ஒளியில் இருந்து வரும் கங்கையைப் போல் பெருகி பாயும் அமிர்த நீரானது உடம்பு முழுதும் சேர்ந்து அழியா அழியா கற்ப தேகமாக மாற்றும். அதுவே ஆகாயத்தில் இருந்து வரும் இத்தகு பெருமை வாய்ந்த அமிர்த நீரே வானீர் ஆகும். அது ஈசன் தலை உச்சியில் இருந்தே ஆகாய கங்கை என பாய்ந்து உடல் முழுதும் பரவுகின்றது. அது இத்தவ யோகத்தினால் தான் சித்திக்கும். ஆகையால் இக்கேசரி யோகம் செய்து அந்த வானீர் வரும் வழியை ஆராய்ந்து அறிந்து அமிர்தம் உண்டு இரவா பலனை பெற்று பெற்றுய்யுங்கள். பாடல் எண் எட்நூத்தி பத்து. வாய்ந்தறிந்துள்ளே வழிபாடு செய்தவர் காய்ந்தறிவாக கருணை பொழிந்திடும் பாய்ந்தறிந்துள்ளே படிக்கத ஒன்றிட்டு கூய்ந்தறிந்துள்ளுரை கோயிலும் மாமே.
அமிர்தம் வரும் பத்தாம் வாசலை ஆராய்ந்து அறிந்து அதன் உள்ளே நிற்கும் ஈசனை கண்டு சிவாய நம எனும் பஞ்சாட்சரத்தால் வழிபாடு செய்பவர்க்கு எல்லா கர்மாக்களையும் எரித்தளிக்கும் பேரறிவாகிய மெய் ஞானத்தை ஈசன் கருணையுடன் வழங்கிடுவான். இந்த அறிவை அடைந்து வாசியினால் உள்ளே நுழைந்து பத்தாம் வாசல் கதவை திறந்து அங்கேயே ஒன்றியிருந்து தவம் புரியுங்கள். சோதியில் அறிவு, உணர்வு, நினைவு என்ற மூன்றையும் ஒன்று குவித்து இத்தவ யோகத்தில் இருப்பவர் உடம்பே ஈசன் உள்ளுறையும் கோயிலாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.